வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரையில் ஒரு சூப்பரான Halwa செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இல்லை முருங்கைக்கீரையை மைய கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். முருங்கைக்கீரையை அரைச்சி நான் வடிகட்டி சாறு எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றி திராட்சை முந்திரிலாம் வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக தேங்காய் கீத்து கீத்தா அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுமாரி நீங்கள் வேணால் போட்டுங்க, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ இந்த முருங்கை இலை சாறை ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துடலாம். இது நல்லா சுண்டி வரட்டும். கீரையோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக இதில் நெய் ஊற்றிக்கலாம். இதால் 1.5 டம்ளர் அளவு சுகர் போட்டுடலாம். போட்டுக்கலாம். இதை கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வற்றி வர வற்றி வர கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். இப்போ லைட்டாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறதுனால இனிப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக கொடுக்கும், அதனால் கொஞ்சமாக.
இதுக்கு தீ அதிகமாக வைக்கக்கூடாது, ரொம்ப அதுக்கு மிதமான தீ தான் வைக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கோதுமை மாவெல்லாம் இப்போ நல்லா வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். இப்போ ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நல்லா கிண்ட கிண்ட எண்ணெய் சட்டியில் அப்படியே ஒட்டாமல் திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ திராட்சை முந்திரிலாம் சேர்த்துடலாம். இந்த பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ இறக்கிடலாம் நம்ம. பாருங்கள், சூப்பரான murunkai keerai halwa ரெடி ஆயிடுச்சு. எப்படி 1 ஹவர் ஆயிடுச்சு இது செஞ்சு முடிக்கிறதுக்கு. இந்தமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நன்றி.